Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths வடிவியல் பாடத்தினுடைய இன்ட்ரோடக்ஷன் பகுதி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வடிவியல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வடிவங்களின் பண்புகளை பற்றி படிக்கிறது. நம்ம இப்போ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புள்ளி, புள்ளியும் நமக்கு ஒரு வடிவம் தான். அதே மாதிரி கோடு, இருபரிமாண மற்றும் முப்பரிமாண வடிவங்கள் நமக்கு இருக்குது. இருபரிமாண வடிவங்களுக்கு எடுத்துக்காட்டு நமக்கு சதுரம், முக்கோணம், வட்டம், இதெல்லாமே டூ டி வடிவங்கள்னு நம்ம சொல்லுவோம். த்ரீ டி வடிவங்கள்ல நமக்கு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா கனசதுரம், கனசெவ்வகம், கோளம், உருளை, இது எல்லாமே வந்து நமக்கு முப்பரிமாண வடிவங்கள். ஸோ இந்த மாதிரியான வடிவங்களின் பண்புகளை பற்றி படிக்கக்கூடிய பாடப்பிரிவு தான் நமக்கு வடிவியல். இந்த வடிவியல்ங்கிற பாடப்பிரிவு, கணித பாடப்பிரிவை நம்ம எந்தெந்த துறைகள்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அறிவியல் துறை, சயின்ஸில் நம்ம இந்த அறி வடிவியலை கொண்டு பயன்படுத்துவோம். அதே மாதிரி இன்ஜினியரிங்கில் வந்து நம்ம பயன்படுத்துவோம். ஆர்கிடெக்சர், இந்த மாதிரியான அனைத்து துறைகள்லையுமே வந்து நமக்கு இந்த வடிவியல்ங்கிற பாடப்பகுதி வந்து பயன்படுது. இப்போ நார்மலாக நமக்கு இந்த வடிவியல்ங்கிற பாடப்பகுதியை எதுலலாம் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு ஆறு ஓடுது அப்படின்னா இந்த ஆறினுடைய அகலம் அகலம் கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு வந்து வடிவியல் தான் பயன்படும். அதே மாதிரி இப்போ உயரமான மரங்கள் இருக்குது, அந்த மரங்களின் உயரம் வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட கோணத்தில் நின்று பார்க்குறோம் அப்படின்னா அந்த மரத்தினுடைய உயரம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி ஒரு மலை, உயரமான மலைகளின் உயரம் அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு வந்து வடிவியல்ங்கிற இந்த பாடப்பகுதி தான் பயன்படுது. நம்ம டெய்லி லைஃப்பில் வடிவியலின் பயன்பாடு வந்து இருந்துகிட்டே தான் இருக்குது. இங்கே நம்ம பத்தாம் வகுப்பு வடிவியல்ல என்ன பண்பு வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா வடிவொத்த பண்புகள், அதுவும் முக்கோணத்தின் வடிவொத்த பண்புகளை பார்க்க போகிறோம். வடிவொத்தவை அப்படின்னா என்ன அப்படின்னா அதனுடைய பேர்லேயே இருக்குது, அவற்றின் வடிவங்கள் சமமாக இருக்கும். ஸோ இரண்டு உருவங்கள் நம்ம எடுக்கிறோம். இப்போ சதுரம் எடுக்கிறோம் அப்படின்னா இந்த ரெண்டுமே சதுரமாக தான் இருக்கு, ஆனால் அவற்றினுடைய அளவுகள் வித்தியாசமாக இருக்கு. அந்த அளவுகள் வந்து விகித சமமாக இருக்குது. வடிவங்கள் சமமாகவும் அவற்றின் அளவுகள் வந்து விகித சமமாகவும் இருக்கக்கூடிய வடிவங்களை நம்ம வடிவொத்தவை அப்படின்னு வந்து சொல்றோம். வடிவொத்த பண்பு நம்ம இந்த பாடத்துல பார்க்கக்கூடிய எந்த வடிவத்துக்கு பார்க்குறோம் அப்படின்னா முக்கோணம். ஸோ இப்போ இரண்டு முக்கோணங்கள் எடுக்கிறோம். இவை இரண்டுமே சமமான வடிவம், அதாவது முக்கோண வடிவில் தான் இருக்கு. இவற்றினுடைய பக்க அளவுகள் வந்து விகித சமமாக இருக்கணும். இப்போ ஏ பி சின்னு ஒரு முக்கோணம், பி கியூ ஆர் அப்படிங்கிற ஒரு முக்கோணமும் எடுத்திருக்கிறோம் அப்படின்னா இரண்டு முக்கோணங்களும் வடிவொத்தவையாக இருக்கு, அதாவது ரெண்டுமே முக்கோண வடிவில் தான் இருக்கு, அவற்றின் பக்க அளவுகள் விகித சமமாக இருந்தது அப்படின்னு சொன்னா அந்த ரெண்டு முக்கோணங்களை நம்ம வந்து என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா வடிவொத்த முக்கோணங்கள்னு சொல்லலாம். இப்போ நம்ம இரண்டு முக்கோணங்கள் பக்க அளவுகள் மற்றும் வடிவம் அனைத்துமே சமமாக இருக்கிற மாதிரி ரெண்டு முக்கோணங்கள் எடுத்தோம்னா இந்த ரெண்டு முக்கோணங்களை நம்ம சர்வசம முக்கோணம்னு சொல்லுவோம். பக்க அளவுகள் அனைத்துமே, பக்க அளவுகள் மற்றும் கோணம் அனைத்துமே சமமாக இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய முக்கோணங்களை சர்வசம முக்கோணம்னு சொல்லுவோம். இது வந்து நம்ம ஒன்பதாவது வகுப்புல பார்த்தோம். இப்போ இந்த மாதிரியாக ஒரு முக்கோணம் எடுத்திருக்கிறோம். அவை இரண்டுமே வடிவொத்தவை, அதாவது முக்கோண வடிவில் இருக்கு, ஆனா அவற்றினுடைய பக்க அளவுகள் விகித சமமாக இருந்தா அந்த ரெண்டு முக்கோணங்களையும் வடிவொத்தவைன்னு சொல்லலாம். இப்போ முக்கோணம் ஏபிசி நமக்கு முக்கோணம் பிக்யூஆருக்கு வடிவொத்தவையாக இருந்தா நம்ம இந்த மாதிரி குறி வச்சு குறிப்போம். இந்த முக்கோணங்கள்ல கோண அளவுகள் நமக்கு சமமாக இருக்கும். அதுவும் எப்படி இருக்கும் அப்படின்னா ஏங்கிற இந்த முதல் முனையில ஏ முனையில இருக்கிற கோணம் இங்க முதல் முனையான பில இருக்கிற கோணத்துக்கு சமமாக இருக்கும். அதே மாதிரி இரண்டாவது முனையான பில இருக்கிற கோணம் இங்க இருக்கக்கூடிய இரண்டாவது முனையான கியூல இருக்கிற கோணத்திற்கு சமமாக இருக்கும். இப்போ இந்த முக்கோணத்தின் மூன்றாவது முனையான சில இருக்கக்கூடிய கோணமானது இந்த முக்கோணத்தின் மூன்றாவது முனையான ஆர்ல இருக்கக்கூடிய கோணத்திற்கு சமமாக இருக்கும். அதாவது கோணம் ஏ ஆனது கோணம் பிக்கு சமமாக இருக்கும், கோணம் பி ஆனது கோணம் கியூவிற்கு சமமாக இருக்கும், அதே மாதிரி கோணம் சி ஆனது கோணம் ஆருக்கு சமமாக இருக்கும். பக்க அளவுகள் நமக்கு எந்த மாதிரி அமையும் அப்படின்னா ஒத்த பக்கங்களின் விகிதங்கள் சமமாக இருக்கும். அதாவது ஒத்த பக்கங்கள்னா எப்படின்னா ஃபர்ஸ்ட் இரண்டு எழுத்துக்களை கொண்டு உருவாக்கக்கூடிய பக்கம் ஏபிங்கிற பக்கமானது பிக்யூவிற்கு விகிதம் வந்து சமமாக இருக்கும். அதாவது ஏபி பை பிக்யூ ஆனது எதற்கு சமமாக இருக்கும்? பிசி பை கியூஆருக்கு சமமாக இருக்கும். அதே மாதிரி சிஏ பை ஆர்பி. இந்த மாதிரியாக ஒத்த பக்கங்களின் விகிதங்கள் வந்து நமக்கு சமமாக இருக்கும். இந்த மாதிரியாக அமையக்கூடிய முக்கோணங்களை வடிவொத்த முக்கோணங்கள்னு சொல்லுவோம். இந்த முக்கோணங்களுக்கு நம்ம பெயரிடும் போது பார்த்து கேர்ஃபுல்லா பெயரிடணும். ஏபிங்கிற பக்கமானது பிக்யூவிற்கு விகித சமமா இருக்கு. அதே மாதிரி பிசி மற்றும் கியூஆர் விகித சமமா இருக்குது. அப்ப நம்ம பெயரிடும் போது இந்த முக்கோணத்திற்கு ஏபிசின்னு பெயரிட்டோம்னா இந்த முக்கோணத்திற்கும் அதே மாதிரி ஏபிக்கு விகித சமமா இருக்கக்கூடிய பிக்யூவை தான் முதல் பக்கமாக வைத்து முக்கோணத்திற்கு பெயரிடணும். அப்போ பிக்யூஆர் ஏபிசின்னு பெயரிட்டோம் அப்படின்னா இங்க பிக்யூஆர்ங்கிற அந்த விகித சமத்தை வச்சுதான் அந்த முக்கோணங்களுக்கு பெயரிடணும். மாத்தி கொடுத்துட்டோம்னா அந்த முக்கோணங்கள் வந்து நமக்கு வடிவொத்தவையாக இருக்காது.
இரண்டு முக்கோணங்களை வடிவொத்தவை அப்படின்னு சொல்றதற்கு மூன்று விதிமுறைகள் மூலமாக நம்ம சொல்லலாம். அதாவது முதல் விதிமுறை என்ன அப்படின்னா ஏஏ விதி. ஏஏ விதிங்கிறது என்ன அப்படின்னா கொடுக்கப்பட்ட இரண்டு முக்கோணங்கள்ல இரண்டு கோணங்கள் ஏஏ ரெண்டு ஏதேனும் ரெண்டு கோணங்கள் வந்து சமமாக இருந்தாலே அந்த ரெண்டு முக்கோணங்களையும் நம்ம என்னன்னு சொல்லிடலாம் அப்படின்னா vadivotha mukkonamனு சொல்லிடலாம். அதாவது ஏங்கிற கோணம் மற்றும் பி கோணம், பி மற்றும் கியூ இந்த ரெண்டு கோணங்களும் சம, ஏதேனும் இரண்டு கோணங்கள் சமமாக இருந்தாலே மூன்றாவது கோணம் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு சமமாக தான் இருக்கும். ஏஏ விதிப்படி இரண்டு முக்கோணங்களின் இரண்டு ஏதேனும் இரண்டு கோணங்கள் சமமாக அமைந்தால் அந்த இரண்டு முக்கோணங்களை வடிவொத்த முக்கோணம்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இரண்டாவது விதி என்ன அப்படின்னா எஸ்ஏஎஸ் விதி. எஸ்ஏஎஸ் விதிப்படி இப்போ இரண்டு முக்கோணங்கள் இருக்குது அப்படின்னா அந்த இரண்டு முக்கோணங்கள்ல ஏபிசி மற்றும் பிக்யூஆர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு முக்கோணங்கள் இருக்குது. அதில் எஸ்ஏஎஸ் ஏதேனும் இரண்டு பக்கங்கள் விகித சமமாகவும் அந்த இரண்டு பக்கங்களுக்கு நடுவில் அமையக்கூடிய கோணம் சமமாகவும் அமைந்தால் அந்த இரண்டு முக்கோணங்களை எஸ்ஏஎஸ் விதிப்படி vadivotha mukkonam அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அதாவது ஏதேனும் இரண்டு பக்கங்கள் விகித சமமாகவும் அந்த இரண்டு பக்கங்களுக்கு இடையே உள்ள கோணம் சமமாகவும் அமைந்தால் அந்த இரண்டு முக்கோணங்களை நம்ம எஸ்ஏஎஸ் விதிப்படி நம்ம வந்து vadivotha mukkonamனு சொல்லலாம். அதாவது முக்கோணம் ஏபிசி முக்கோணம் பிக்யூஆருக்கு வடிவொத்தவை என்ன விதிப்படி அப்படின்னா எஸ்ஏஎஸ் விதிப்படி அப்படின்னு வந்து நம்ம சொல்லிக்கலாம். அதே மாதிரி மூன்றாவது விதி என்ன அப்படின்னா எஸ்எஸ்எஸ் விதி. அதாவது மூன்று பக்கங்களும் மூன்று பக்கங்களும் அதாவது கொடுக்கப்பட்ட இரண்டு முக்கோணங்களும் வடிவு வடிவம் வந்து சமமாக, அதாவது முக்கோண வடிவில் தான் இருக்கும். மூன்று பக்கங்களுமே விகித சமமாக இருந்தால் அந்த இரண்டு முக்கோணங்களை எஸ்எஸ்எஸ் விதிப்படி vadivotha mukkonamனு சொல்லிடலாம். ஸோ இந்த முக்கோணத்திற்கு ஏபிசி, இந்த முக்கோணத்திற்கு பிக்யூஆர்னு பெயரிடுறோம். முக்கோணம் ஏபிசி ஆனது முக்கோணம் பிக்யூஆருக்கு வடிவொத்தவை என்ன விதிப்படி அப்படின்னா எஸ்எஸ்எஸ் விதிப்படி. ஸோ இந்த மூன்று விதிகளின்படி நம்ம இரண்டு முக்கோணங்களை வடிவொத்தவைன்னு சொல்லிக்கலாம். நமக்கு இங்க பாடப்பிரிவுல கொடுத்திருக்கிற வடிவொத்த பண்பு முக்கோணங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. நம்ம இந்த வடிவொத்த பண்பை எங்க பயன்படுத்துறோம் அப்படின்னா நம்மளுடைய உலக உருண்டை, உலகத்தினுடைய சுற்றளவு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த வடிவொத்த பண்பை பயன்படுத்தி தான் நமக்கு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பூமி மற்றும் நிலா இரண்டுக்கும் இடையே உள்ள தொலைவை கண்டுபிடிக்கிறதுக்கு இரண்டு கோளங்களுக்கான வடிவொத்த பண்பை பயன்படுத்தி தான் நமக்கு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பூமி மற்றும் சூரியன் அது அவை இரண்டிற்கும் இடையே உள்ள தொலைவை கண்டுபிடிக்கிறதற்கும் கோளங்களின் வடிவொத்த பண்பை பயன்படுத்தி தான் நமக்கு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வடிவொத்த பண்புகள் எல்லா இடங்கள்லையுமே நமக்கு பயன்படுது.
அடுத்து நம்ம வடிவியல் பாடத்துல அடுத்த சில தேற்றங்கள் பத்தி பார்க்க போறோம். அதுல முதல் தேற்றம் என்ன அப்படின்னா அடிப்படை விகிதசம தேற்றம். அடிப்படை விகிதசம தேற்றத்தை நம்ம தேல்ஸ் தேற்றம்னு சொல்லலாம். அடிப்படை விகிதசம தேற்றப்படி நமக்கு ஒரு முக்கோணம் இருக்குது அப்படின்னா ஏபிசின்னு ஒரு முக்கோணம் இருக்குது. இந்த முக்கோணத்துல ஏதேனும் ஒரு பக்கம் பிசிங்கிற பக்கத்திற்கு இணையாக ஒரு கோடு வரைகிறோம். அந்த கோடானது ஏபி மற்றும் ஏசியை வெட்டுற மாதிரி வரைகிறோம். அது வந்து பிசிக்கு இணையா இருக்குது. ஏபி மற்றும் ஏசியை வெட்டுற மாதிரி வரைஞ்சோம் அப்படின்னா இந்த கோடானது இந்த இரண்டு பக்கங்களை என்ன விகிதத்தில் பிரிக்கும் அப்படின்னா சமமான விகிதத்தில் பிரிக்கும். அதாவது ஏபிங்கிற பக்கத்தை டிங்கிற புள்ளியில வெட்டுது, ஏசிங்கிற பக்கத்தை ஈங்கிற புள்ளியில வெட்டுது அப்படின்னா இந்த டிஇங்கிற கோடானது ஏபி மற்றும் ஏசியை சம விகிதத்தில் பிரிக்கும். அதாவது A D by D B equal to A E by E C. A D by D B equal to A E by E C அப்படின்னு சொல்லி நமக்கு பிரிக்குது, சம விகிதத்தில் பிரிக்கும். இந்த தேற்றம் தான் நமக்கு அடிப்படை விகித சம தேற்றம். அதாவது முக்கோணத்தின் ஏதேனும் ஒரு பக்கத்திற்கு இணையாகவும் மற்ற இரண்டு பக்கங்களை வெட்டுமாறும் ஒரு கோடு வரைந்தோம் அப்படின்னா அந்த கோடானது அந்த இரண்டு பக்கங்களையும் சம விகிதத்தில் பிரிக்கும். A D by D B equal to A E by E C. So இந்த சமன்பாடு தான் நமக்கு அடிப்படை விகித சம தேற்றம் அல்லது தேல்ஸ் தேற்றத்திற்கான சமன்பாடு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தேற்றம் என்ன அப்படின்னா கோண இருசம வெட்டி தேற்றம். கோண இருசம வெட்டி தேற்றத்திற்கு நம்ம ஒரு முக்கோணம் எடுக்கிறோம், ஏபிசிங்கிற முக்கோணம். அந்த முக்கோணத்துல ஏங்கிற கோணத்தின் இருசம வெட்டி, ஏடிங்கிற கோடானது ஏங்கிற கோணத்தின் இருசம வெட்டியாக அமைந்தால் இந்த இருசம வெட்டியானது அதன் எதிர்பக்கத்தை என்ன விகிதத்தில் பிரிக்கும் அப்படின்னா அந்த கோணத்தை உள்ளடக்கிய இரண்டு பக்கங்களின் விகிதத்தில் பிரிக்கும். அதாவது A B by A C equal to B D by D C. A B by A C equal to A B by A C equal to B D by D C. ஒரு முக்கோணத்தின் ஒரு கோணத்தின் இருசம வெட்டியானது அதன் எதிர்பக்கத்தை அந்த கோணத்தை உள்ளடக்கிய இரண்டு பக்கங்களின் விகிதத்தில் பிரிக்கும். ஸோ இந்த சமன்பாடு தான் கோண இருசம வெட்டி தேற்றத்தின் சமன்பாடு. மூன்றாவதாக நம்ம பார்க்க போற தேற்றம் என்ன அப்படின்னா pithagaras thetram. பித்தாகரஸ் தேற்றப்படி ஒரு செங்கோண முக்கோணம் எடுக்கிறோம். ஒரு செங்கோண முக்கோணம் எடுக்கிறோம். இந்த செங்கோண முக்கோணத்துல செங்கோணத்திற்கு எதிரே அமைந்தக்கூடிய பக்கமானது கர்ணம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ இப்போ ஏபிசின்னு ஒரு செங்கோண முக்கோணம் எடுக்கிறோம் அப்படின்னா இந்த செங்கோண முக்கோணத்துல செங்கோணத்திற்கு எதிரே அமைந்த பக்கம் கர்ணம். இந்த கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரண்டு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். ஏசி ஸ்கொயர் ஈக்குவல் டு கர்ணம், A C square equal to A B square plus B C square. இதுதான் நமக்கு பித்தாகரஸ் தேற்றத்தின் சமன்பாடு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தேற்றம் என்ன அப்படின்னா சீவாஸ் தேற்றம். சீவாஸ் தேற்றத்தின்படி ஒரு முக்கோணம் எடுக்கிறோம். அந்த முக்கோணத்திற்கு ஏபிசி அப்படின்னு சொல்லி பெயரிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு பக்கத்திலையும் ஒரு ஒரு புள்ளிகள் வந்து எடுக்கிறோம். இங்கே டி இ எஃப் அப்படிங்கிற புள்ளி எடுக்கிறோம் அப்படின்னா ஏடி, பிஇ மற்றும் சிஎஃப் இந்த மூன்று கோடுகளும் என்ன அப்படின்னா சிவிஎன்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது ஒரு முக்கோணத்தின் ஏதேனும் ஒரு முனையையும் அதன் எதிர்பக்கத்தில் உள்ள ஒரு புள்ளியையும் இணைக்கக்கூடிய ஒரு கோட்டிற்கு சிவிஎன் அப்படின்னு சொல்லி பெயர்கள். ஸோ இந்த சிவிஎன்கள் ஒரு புள்ளி வழியாக சென்றால் என்ன சமன்பாடை நிரூபிக்கும் அப்படின்னா, இங்கிருந்து எழுதுறோம் அப்படின்னா பில இருந்து எழுதுறோம் அப்படின்னா பிடி பை டிசி பெருக்கல் சிஇ பை இஏ பெருக்கல் A F by F B equal to ஒன்று. ஒரு முக்கோணத்தில் வரையப்பட்ட மூன்று சிவிஎன்கள் ஒரு புள்ளி வழியாக சென்றால் இந்த சமன்பாட்டை அது நிரூபிக்கும். இதுதான் நமக்கு சீவாஸ் தேற்றத்தின் சமன்பாடு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தேற்றம் மெனிலாஸ் தேற்றம். மெனிலாஸ் தேற்றத்துல நம்ம எடுத்திருக்கிற முக்கோணம் ஏபிசியில மூன்று புள்ளிகள் குறிக்க போறோம். என்ன புள்ளிகள்லாம் அப்படின்னா பிசிங்கிற பக்கத்துல பிங்கிற ஒரு புள்ளி எடுக்கிறோம், ஏபிங்கிற பக்கத்தின் மீது ஆர் அப்படிங்கிற ஒரு புள்ளி எடுக்கிறோம். அடுத்து ஏசிங்கிற பக்கத்தை நீட்டி விடுறோம். நீட்டி விட்டு அங்க நம்ம கியூ அப்படிங்கிற ஒரு புள்ளி எடுக்கிறோம். இந்த கியூ, ஆர் மற்றும் பி இந்த மூன்று புள்ளிகளும் ஒரு நேர்கோட்டின் வழியே செல்ல வேண்டும்னா நமக்கு என்ன சமன்பாடு அது நிரூபிக்கும் அப்படின்னா, இதற்கான சமன்பாடு எழுதும்போது இங்கிருந்து எழுதுறோம் B P by B P by P C பெருக்கல் C Q by Q A C Q C Q by Q A பெருக்கல் A R by R B equal to minus ஒன்று. ஸோ இந்த மூன்று புள்ளிகளும் ஒரு நேர்கோட்டின் வழியே செல்ல வேண்டும்னா இந்த சமன்பாடை அது நிரூபிக்கணும். நிரூபிச்சா இந்த கியூ, ஆர் மற்றும் பிங்கிற இந்த மூன்று புள்ளிகளும் ஒரு நேர்கோட்டில் அமையும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். இதற்கான சமன்பாடு நம்ம எப்படி எழுதுறோம் அப்படின்னா பிபி பை பிசி பெருக்கல் சிக்யூ பை கியூஏ பெருக்கல் A R by R B equal to minus ஒன்று. சிவிஎன்கள்ல சமன்பாடு நம்ம எப்படி எழுதுவோம் அப்படின்னா சீவாஸ் தேற்றத்திற்கான சமன்பாடு பிடி பை டிசி பெருக்கல் சிஇ பை இஏ பெருக்கல் A F by F B equal to ஒன்று. ஸோ இந்த சமன்பாடுகளை நிரூபிக்கும் போது இந்த தேற்றங்களும் நமக்கு நிரூபணமாயிரும். இந்த ஐந்து தேற்றங்கள்ல முதல் தேற்றமான முதல் மூன்று தேற்றங்களுக்கான நிரூபணத்திற்கான வீடியோ நம்மளுடைய சேனல்ல இருக்குது. அந்த வீடியோக்கான லிங்க் அனைத்தையுமே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதை போய் பார்த்துட்டு வந்து கணக்குகளை செய்யும் போது நமக்கு கணக்கு ரொம்ப ஈஸியாக வரும்.
அடுத்து நம்ம வடிவியல்ல பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா தொடுகோடுகள். ஒரு வட்டம் வரைகிறோம். இந்த வட்டத்திற்கு தொடுகோடு எப்படி வரைகிறோம் அப்படிங்கிறத இங்கே நம்ம பார்க்குறோம். ஒரு வட்டத்திற்கு அந்த வட்டத்திற்கு உள்ளே அமைந்த ஒரு புள்ளியிலிருந்து தொடுகோடு நம்மளால வரைய முடியாது. அந்த வட்டத்தின் மீது உள்ள ஒரு புள்ளி, வட்டத்தின் மீது வட்டத்தின் மையம் ஓ அப்படின்னு எடுத்திருந்தோம் அப்படின்னா வட்டத்தின் மீது உள்ள புள்ளி ஏ அப்படின்னு ஒரு புள்ளி எடுத்தோம் அப்படின்னா அந்த புள்ளி வழியாக இந்த வட்டத்திற்கு ஒரே ஒரு தொடுகோடு நம்மளால வரைய முடியும். அதே மாதிரி நமக்கு கொடுக்கப்பட்ட வட்டத்திற்கு வெளியே உள்ள ஒரு புள்ளியிலிருந்து பி அப்படிங்கிற ஒரு புள்ளி எடுத்திருக்கிறோம் அப்படின்னா இந்த புள்ளியிலிருந்து இந்த வட்டத்திற்கு எத்தனை தொடுகோடுகள் வரைய முடியும் அப்படின்னா ரெண்டு தொடுகோடுகள் வரைய முடியும். இந்த ரெண்டு தொடுகோடுகளின் நீளமும் நமக்கு சமமாக இருக்கும். இந்த புள்ளியை பி, இந்த புள்ளியை சி அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா பிபி எதற்கு சமமாக இருக்கும் அப்படின்னா பிசிக்கு சமமாக இருக்கும். ஒரு வட்டத்திற்கு உள்ளே உள்ள ஒரு புள்ளியிலிருந்து தொடுகோடு நம்மளால வரைய முடியாது. வட்டத்தின் மீது உள்ள ஒரு புள்ளியிலிருந்து ஒரே ஒரு தொடுகோடு மட்டும்தான் நம்மளால வரைய முடியும். இந்த வட்டத்திற்கு வெளியே உள்ள ஒரு புள்ளியிலிருந்து ஒரு வட்டத்திற்கு இரண்டு தொடுகோடுகள் வரைய முடியும். அதுவும் அந்த இரண்டு தொடுகோடுகளும் சமமான அளவுகளாக இருக்கும். இந்த பண்புகளை பயன்படுத்தி ஒரு வட்டத்திற்கு நம்ம தொடுகோடு வரைகிறத பார்க்கலாம். ஒரு வட்டத்திற்கு வெளியே உள்ள புள்ளியிலிருந்து அந்த வட்டத்திற்கு இரண்டு தொடுகோடுகள் வரைய முடியும். அந்த இரண்டு தொடுகோடுகளும் சம அளவுகளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். இது ரெண்டும் சம அளவுகளாக இருக்கும். ஒரு வட்டத்தின் தொடுபுள்ளி மற்றும் வட்டத்தின் மையத்திலிருந்து வரையக்கூடிய ஆரம், இந்த ஆரமும் இந்த தொடுகோடும் நமக்கு எப்போதுமே செங்கோணத்தை ஏற்படுத்தும். இந்த பண்பெல்லாம் நம்ம கணக்குகளில் பயன்படுத்துவோம். அதே மாதிரி ஒரு இரண்டு வட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த இரண்டு வட்டங்களும் வெளிப்புறமாக தொடுமாறு வரைகிறோம் அப்படின்னா அந்த இரண்டு வட்டத்தின் மையங்களுக்கு இடையே உள்ள தொலைவு வந்து நமக்கு என்னவாக இருக்கும் அப்படின்னா ஆரங்களின் கூடுதலாக இருக்கும். அதாவது இந்த இரண்டு வட்டங்களின் மையங்களுக்கு இடையே உள்ள தொலைவு ஓ ஒன் ஓ டூ ஆனது எதற்கு சமமாக இருக்கும் அப்படின்னா ஆர் ஒன் பிளஸ் ஆர் டூவாக இருக்கும். அதே மாதிரி இரண்டு வட்டங்கள் உட்புறமாக தொடுமாறு வரைகிறோம். ஒரு வட்டத்திற்கு உட்புறமாக தொடுமாறு இன்னொரு வட்டம் வரைகிறோம் அப்படின்னா இந்த வட்டத்தின் மையங்களுக்கு இடையே உள்ள தொலைவு இது ஓ ஒன், இதை ஓ டூவாக எடுத்தோம் அப்படின்னா இந்த ரெண்டு வட்டங்களின் மையங்களுக்கு இடையே உள்ள தொலைவை எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னா ஓ ஒன் மற்றும் ஓ டூ ஆனது முதல் வட்டத்தின் ஆரம் ஆர் ஒன்னு எடுத்திருந்தோம் அப்படின்னா பெரிய வட்டத்தின் ஆரம் ஆர் ஒன்னு எடுத்திருந்தோம் அப்படின்னா சிறிய வட்டத்தின் ஆரம் ஆர் டூன்னு எடுத்திருந்தோம்னா அவற்றினுடைய வித்தியாசத்திற்கு சமமாக இருக்கும். இந்த மாதிரியாக ஒரு வட்டத்திற்கு தொடுகோடு எப்படி வரையலாம், அந்த தொடுகோடுகளின் பண்புகளை பயன்படுத்தி கணக்குகள் எப்படி பண்றதுங்கிறதையும் வீடியோக்களில் நம்ம பார்க்கலாம்.